நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, விவிலிய தேடல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை. உன்னதரின் புனிதர்கள் அரசுரிமை பெறுவர். தானியேல் ஆகிய நான் உள்ளம் கலங்கினேன். மனக்கண் முன் தோன்றிய காட்சிகள் என்னை அச்சுறுத்தின. அங்கு நின்று கொண்டிருந்தவர்கள் ஒருவரை அணுகி, இவற்றிற்கெல்லாம் பொருள் என்ன என்று கேட்டேன். அவர் அவற்றின் உட்பொருளை எல்லாம் எனக்கு விளக்கி கூறினார். இந்த நான்கு விலங்குகளும் உலகில் எழப்போகும் நான்கு அரசர்களை குறிக்கின்றன. ஆனால் உன்னதரின் புனிதர்கள் அரசுரிமை பெறுவர். அந்த அரசுரிமையை என்றும் ஊழி ஊழி காலமும் கொண்டிருப்பர். அதன் பின்னர் மற்ற விலங்குகளினின்று மாறுபட்டு மிகவும் அஞ்சி நடுங்க வைக்கும் தோற்றத்துடன் இரும்பு பற்களும் வெண்கல நகங்களும் கொண்டு அனைத்தையும் தூள் தூளாக நொறுக்கி விழுங்கி எஞ்சியதை கால்களால் மிதித்து போட்ட அந்த நான்காம் விலங்கை பற்றி அறிந்து கொள்ள விரும்பினேன்.
அதன் தலையில் இருந்த பத்து கொம்புகளைப் பற்றியும், மூன்று கொம்புகள் தன் முன்னிலையில் விழுந்து போக அங்கே முளைத்த கண்களும் பெருமையாக பேசும் வாயும் கொண்டிருந்த ஏனையவற்றை விட பெரியதாக தோன்றிய அந்த கொம்பை பற்றியும் தெரிந்து கொள்ள விரும்பினேன். நான் பார்த்து கொண்டிருக்கையில் அந்த கொம்பு புனிதர்களுக்கு எதிராக போர் புரிந்து அவர்களை வென்றது. தொன்மை வாய்ந்தவர் வந்து உன்னதரின் புனிதர்களுக்கு நீதி வழங்கும் வரையிலும் உரிய காலத்தில் புனிதர்கள் அரசுரிமை பெறும் வரையில் இவ்வாறு நடந்தது.
விவிலிய தேடல் திருப்பாடல் முப்பத்தி மூன்று பகுதி நான்கு. பேறு பெற்ற மக்களினம் நாம்.
நேர்மையுள்ளோருக்கு மீட்பு ஆண்டவரே அருள்கின்றார். நேர்மையுள்ளோருக்கு மீட்பு ஆண்டவரே அருள்கின்றார்.
அன்பர்களே, இணையத்தில் ஒரு மகன் தனது தந்தையின் பிறந்த நாளின் போது அவருக்கு மனம் திறந்து எழுதிய மடல் ஒன்றை வாசித்தேன். அது என் மனதை வருடியது. இங்கே அதை சற்று சுருக்கி தந்துள்ளேன். இன்றைய நமது திருப்பாடல் சிந்தனைக்கு இது விருந்தாக அமையும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அன்புள்ள அப்பா, இன்று பிப்ரவரி இரண்டாம் தேதி உங்களுக்கு பிறந்த நாள். உங்களை முழுமையாக வாழ்த்துவதற்கு எனக்கு வயதில்லை, ஆனாலும் வணங்கி நிற்கிறேன். உங்களுக்கு மகனாய் பிறந்ததுக்காக கடவுளுக்கு பல கோடி நன்றி சொல்லுகிறேன். தந்தை மகன் உறவை தாண்டி நாம் எவ்வளவோ மனம் விட்டு பேசியிருக்கின்றோம். நண்பர்களைப் போல பழகி இருக்கின்றோம். சின்ன சின்ன சண்டைகள் கூட போட்டிருக்கின்றோம். சில ஆண்டுகளுக்கு முன்னர் நீங்கள் எனக்கு வில்லனாகவும் பிற்போக்குவாதியாகவும் தெரிந்தீர்கள். ஆனால் இன்று அதை நினைத்து பார்க்கும்போது நான் வெட்கத்தினாலும் வேதனையினாலும் தலைகுனிகின்றேன். காரணம், இன்று நான் வாழ்க்கையை புரிந்து கொண்ட பிறகு அன்று வில்லனாக தெரிந்த நீங்கள் இன்று எனக்கு கதாநாயகனாக தெரிகிறீர்கள். உங்கள் கஷ்டம் புரியாமல் எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று அதிகாரமாய் நான் கேட்டவைகளையெல்லாம் நீங்கள் தேடி அலைந்து வாங்கி கொடுத்து என் முகமலர்ச்சியில் உங்கள் இதயம் மகிழ்வீர்களே அப்பா. அப்போது நான் எத்தகைய சுயநலவாதியாக இருந்திருக்கின்றேன் என்பதை இப்போது நினைத்தாலும் என் விழிகளில் கண்ணீர் கொட்டுகின்றது. நான் உங்களுக்கு ஒரு நல்ல பிள்ளையாக இருந்தேனா என்பது எனக்கு தெரியாது. ஆனாலும் நீங்கள் எனக்கு எப்போதும் ஒரு நல்ல தந்தையாகவே இருந்துள்ளீர்கள். உங்கள் கனவுகளை நான் நிறைவேற்றவில்லை என்பதை நான் நன்கு அறிந்தே வைத்திருக்கின்றேன். ஆனாலும் அதை பற்றி என்னிடம் நீங்கள் எதுவும் சொன்னதில்லை. அவைகளை நியாயப்படுத்த காரணங்கள் பல என்னிடம் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அதை நான் நியாயப்படுத்த விரும்பவில்லை. அதற்காக இந்த சந்தர்ப்பத்தில் உங்களிடம் மன்னிப்பு கோருவதில் எனக்கு எந்த வெட்கமோ துக்கமோ கிடையாது. ஏமாற்றங்களாலும் துரோகங்களாலும் நான் வீழ்த்தப்பட்டு வாழ்க்கையில் தோற்றுப்போனவனாய் விரக்தியின் விளிம்பில் நின்றபோது உங்கள் அரவணைப்பும் அன்பும் மட்டுமே எனக்கு அருமருந்தாக இருந்தது. அதுவே மறுபடியும் நான் வாழ்க்கையில் எழுந்து நிற்கவும் வெற்றியடையவும் எனக்கு உறுதி தந்தது. உங்களைப் போல் தந்தை எனக்கு இருக்கும் வரை நான் ஆயிரம் முறை விழுந்தாலும் மறுபடியும் துணிவோடு எழுந்து நிற்பேன்.
நான் இதுவரை உங்களிடம் கேட்டதில்லை, ஆனாலும் இன்று கேட்கிறேன். மறுஜென்மம் என்பது ஒன்று இருக்குமேயானால் நீங்கள் எனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் எனக்கு செய்த அனைத்தையும் நான் உங்களுக்கு செய்து என் நன்றி கடனை தீர்க்க முடியும். நான் இதுவரை உங்களிடம் சொன்னதில்லை, ஆனாலும் இன்று சொல்லுகிறேன், I love you பா என்று முடிகிறது அந்த கடிதம். அன்பர்களே, கடந்த வார நமது விவிலிய தேடலில் ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை என்ற தலைப்பில் திருப்பாடல் முப்பத்தி மூன்றில் பத்து பதினொன்று ஆகிய இரண்டு இறைவசனங்கள் குறித்து தியானித்தோம். இவ்வாரம் அதனை தொடர்ந்து வரும் பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை உள்ள இறைவசனங்கள் குறித்து தியானிப்போம். இப்போது இறை பிரசன்னத்தில் அவ்வார்த்தைகளை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். வானினின்று ஆண்டவர் பார்க்கின்றார், மானிடர் அனைவரையும் காண்கின்றார். தாம் வீற்றிருக்கும் இடத்திலிருந்து உலகெங்கும் வாழ்வோரை கூர்ந்து நோக்குகின்றார். அவர்களின் உள்ளங்களை உருவாக்குகின்றவர் அவரே. அவர்களின் செயல்கள் அனைத்தையும் உற்று நோக்குபவரும் அவரே.
அன்பர்களே, மேற்கண்ட இறைவசனங்களில் யாவே இறைவனை நம் அன்பு கடவுளாக பெற்றிட நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று பெருமை பொங்க குறிப்பிடுகிறார் தாவீது. அதாவது இஸ்ரேல் மக்களும் தானும் கடவுளை தெரிந்து கொள்ளவில்லை, மாறாக கடவுளே தங்களை அவரின் சொந்த மக்களாக தெரிந்து கொண்டார் என்பதை எண்ணி பெருமிதம் கொள்கின்றார் தாவீது. இதனை மனதில் கொண்டுதான்
ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்
என்று குறிப்பிடுகின்றார். பிரியமானவர்களே, மேற்கண்ட நிகழ்வில் நாம் கேட்டது போன்று நம் கடவுள் நம் அன்பு தந்தையாக விளங்குகின்றார். அவர் எப்போதும் நம்மீது பரிவிரக்கம் கொண்டிருக்கின்றார். அதனால்தான்
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர்
என்று திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஐந்தில் அவரது பண்பு நலன்களை போற்றுகின்றார் தாவீது. நமது அன்றாட வாழ்வில் இவரை எனது அப்பாவாக, அம்மாவாக, நண்பராக, அக்காவாக, தங்கையாக, அண்ணனாக பெறுவதற்கு நான் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவன் என்று எப்போது நாம் கூற முடியும்? அவர்கள் நம்மீது கொண்டுள்ள உண்மையான அன்பையும் பாசத்தையும் கரிசனையையும் அக்கறையையும் நம்பகத்தன்மையையும் தியாகத்தையும் பார்க்கும்போதுதான் நம்மால் இவ்வாறு சொல்ல முடியும் இல்லையா? ஆக இத்தகைய பண்பு நலன்கள் கடவுளிடம் துலங்குவதன் அடையாளமாகவே தாவீது அரசர்
ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது
என்று குறிப்பிடுகின்றார்.
தீமையை நின்று விலகிவிடு, நலமானதை செய்திடுவாய்.
நாட்டினிலே குடியிருப்பாய், நண்பத்தகுந்தவராய் வாழ்ந்திடுவாய். ஆண்டவர் நேர்மையை விரும்புகின்றார், தம் அன்பரை அவர் கைவிடுவதில்லை. தம் அன்ப
அன்பர்களே, பழைய ஏற்பாடு முழுவதும் கடவுள் தன் மக்கள் மீது கொண்டுள்ள பேரன்பையும் கரிசனையையும் பார்க்கின்றோம். குறிப்பாக இஸ்ரேல் மக்கள் பாவத்தில் வீழ்ந்த போதெல்லாம் அன்பு நிறைந்த ஒரு தந்தையாக அவர்களை அக்கறையுடன் கண்டித்து திருத்துகின்றார். மேலும் அவர்கள் பேராபத்தில் சிக்கிக்கொண்டு நம்பிக்கை இழந்த நேரங்களிலெல்லாம் உடனிருந்து அவர்களை தேற்றுகிறார். அதிலும் சிறப்பாக தங்களின் பாவச் செயல்களால் இஸ்ரேல் மக்கள் கடவுளுடனான உடன்படிக்கையை மீறிய போதெல்லாம் கனிவன்புடன் அவர்களை வழிநடத்தி வந்த அந்த சூழல்களையெல்லாம் நினைத்து புலம்பும் ஒரு தந்தையாக செயல்படுவதை பார்க்கின்றோம்.
இஸ்ரயேல் குழந்தையாயிருந்த போது அவன் மேல் அன்பு கூர்ந்தேன். எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன். எவ்வளவுக்கு நான் அவர்களை வருந்தி அழைத்தேனோ அவ்வளவுக்கு என்னை விட்டு பிடிவாதமாய் விலகி போனார்கள். ஆனால் பரிவு என்னும் கட்டுகளால் அவர்களை பிணைத்து அன்பு கயிறுகளால் கட்டி நடத்தி வந்தேன். அவர்கள் கழுத்தின் மேல் இருந்த நுகத்தை அகற்றினேன். அவர்கள் பக்கம் சாய்ந்து உணவு ஊட்டினேன். எப்ராயிமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரயேலே, உன்னை எப்படி கை நெகிழ்வேன்? உன்னை எப்படி அதிமாவை போலாக்குவேன்? செபோயிமுக்கு செய்தது போல் உனக்கும் செய்வேனோ? என் உள்ளம் அதை வெறுத்து ஒதுக்குகின்றது. என் இரக்கம் பொங்கி வழிகின்றது.
அன்பர்களே, புதிய ஏற்பாட்டில் இயேசு ஆண்டவரும் இறைத்தந்தையின் அன்பை பல்வேறு உவமைகள் வழியாக எடுத்துக்காட்டியுள்ளார். அதே நேரத்தில் தானும் ஒரு தந்தையை போன்று வேறுபாடின்றி எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்வதையும் துன்ப துயரங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் அனைவரையும் குணப்படுத்தி அவர்களுக்கு விடுதலை அளிப்பதையும் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, திருமணமே செய்து கொள்ளாமல் தனது வாழ்வு முழுவதையும் தமிழக மக்களுக்காக அர்ப்பணித்தவர்தான் அன்பு தலைவர் காமராஜர் என்பது நமக்கு தெரியும். இவர் இல்லற வாழ்வில் ஈடுபடவில்லை என்றாலும் கூட ஒரு தந்தைக்குரிய கடமை உணர்வோடு வாழ்ந்தவர். மக்களின் தேவைகளை நன்கு அறிந்தவர். எல்லாரும் எல்லாமும் பெற்று நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும் என்று எண்ணியவர். இவர் கொண்டிருந்த எளிமையான வாழ்வாலும் நம்பகத்தன்மையாலும் உறுதியான மனதோடு மக்களுக்காக உழைத்ததாலும் கட்சி வேறுபாடின்றி அனைவராலும் தந்தை காமராஜர் என்று இன்றும் போற்றப்படுகிறார். இவரை எங்கள் தந்தையாகவும் தலைவராகவும் பெற்றதற்கு நாம் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள் என்று எல்லாரும் சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் நம் மனங்களில் உயர்ந்து நிற்கிறார்.
காமராஜர் முதல்வராக இருந்தபோது ஒரு முறை தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது ஒரு கிராமத்தை அடைந்த அவர், இந்த கிராமத்திலே ஏன் பள்ளிக்கூடம் திறக்கப்படவில்லை என்று கேட்டார். அதற்கு முதலமைச்சரின் உதவியாளர், இந்த ஊரில் உள்ள மக்கள் நம் கட்சிக்கு ஓட்டு போடவில்லை, அதனால்தான் பள்ளிக்கூடம் திறக்கப்படவில்லை என்றார். இதை கேட்டு கோபமடைந்த காமராஜர், இது ஜனநாயக நாடு, மக்கள் தங்கள் விருப்பப்படி யாருக்கு வேண்டுமானாலும் ஓட்டு போடலாம், அது அவர்களின் ஜனநாயக உரிமை. ஆனால் அரசு எல்லாருக்கும் பொதுவானது, அது மக்களிடத்தில் வேறுபாடு காட்டக்கூடாது. ஆகவே உடனே இந்த கிராமத்தில் பள்ளிக்கூடம் ஒன்றை திறக்கச் சொல்லுங்கள் என்றாராம் காமராஜர்.
அன்பிற்குரியவர்களே, நம் தந்தையாம் கடவுள் காக்கும் கடவுள், இரக்கத்தின் கடவுள், பரிவன்பின் கடவுள் மற்றும் எல்லாருக்குமான கடவுள். அவர் எப்போதும் நம்மை குறித்தே சிந்திக்கின்றார். அவரிடம் ஒருதலை சார்பு என்பதே இல்லை. நாம் இவ்வுலகில் பிறப்பதற்கு முன்பே அவர் நமக்கான திட்டங்களை உருவாக்கியவர். நாம் இந்த உலகத்திற்கு வந்த பின்பு அத்திட்டங்களின்படியே நம்மை வழிநடத்தும் தூயவர் அவர். இப்படிப்பட்டவரை நம் கடவுளாக பெற்றதற்கு உண்மையிலேயே பேறு பெற்றவர்கள்தாம். ஆகவே அவரிடம் மட்டுமே எப்போதும் சரணடைவோம். அவரையே என்றென்றும் நம் உரிமை சொத்தாகக் கொள்வோம். அவருடன் எப்போதும் ஒன்றித்து வாழ்வதற்கான அருள் வரங்களை இந்நாளில் வேண்டுவோம்.
நேர்மையுள்ளோர் எப்பொழுதும் மனமிறங்கி கடன் கொடுப்பார். அவர்களின் மரபினர் அனைவருக்கும் ஆண்டவராசி பொழிந்திடுவார். அவரிடம் அடைக்கலம் புகுவோரை நம் ஆண்டவர் துணை நின்று காத்திடுவார். நம் ஆண்டவர் துணை நின்று காத்திடுவார். நேர்மையுள்ளோருக்கு மீட்பு ஆண்டவரே அருள்கின்றார். நேர்மையுள்ளோர்க்கு மீட்பு.
பேறு பெற்ற மக்களினம் நாம் என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள்.
நலவாழ்வு பராமரிப்பில் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு அக்கறை மற்றும் உறவுகளின் தரத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. செயற்கை நுண்ணறிவு மற்றும் மருத்துவம் மனித மாண்பின் சவால் என்ற தலைப்பில் நவம்பர் பத்து முதல் பன்னிரண்டு வரை வத்திக்கானில் இடம்பெற்று வரும் மாநாடு ஒன்றின் பங்கேற்பாளர்களுக்கு அனுப்பிய செய்தி ஒன்றில் இவ்வாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை, தொழில்நுட்பத்தை அதிகமாக நம்பியிருப்பது மக்களை ஒருவருக்கொருவர் தூர விலக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும் எச்சரித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவின் மருத்துவ நன்மைகளை அங்கீகரிக்கும் அதே வேளையில் உண்மையான முன்னேற்றம் மனித மாண்பையும் பொது நன்மையையும் மதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார் திருத்தந்தை.
நலவாழ்வு துறையில் பணியாற்றும் நிபுணர்கள் செயற்கை நுண்ணறிவை பொறுப்புடன் பயன்படுத்தவும், நோயாளர்களுடன் இரக்கம், தொடர்பு மற்றும் தனிப்பட்ட உறவுக்கு முன்னுரிமை அளிக்கவும் பங்கேற்பாளர்களை நினைவூட்டியுள்ளார் திருத்தந்தை. செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டில் பொருளாதார நாட்டங்கள் ஆதிக்கம் செலுத்துவதை எச்சரித்துள்ள திருத்தந்தை, அது உண்மையிலேயே மனிதகுலத்திற்கு சேவை செய்வதை உறுதி செய்ய மருத்துவம், தொழில்நுட்பம் மற்றும் அரசியல் இடையே உலகளாவிய ஒத்துழைப்புக்கு அழைப்பு விடுத்தார்.
நவம்பர் மாத இறுதியில் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் துருக்கி நாட்டிற்கு மேற்கொள்ளவிருக்கின்ற திருத்தூது பயணம் இரண்டாம் வத்திக்கான் திருச்சங்கத்தின் நோக்கத்தை புத்துயிர் பெறச் செய்ய ஒரு வாய்ப்பாக அமையும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார் ஆயர் பவோலோ பிசத்தி. நவம்பர் பத்து இத்திங்களன்று வத்திக்கான் வானொலிக்கு வழங்கியுள்ள நேர்காணல் ஒன்றில் இவ்வாறு தெரிவித்துள்ள அனத்தோலியாவின் முன்னாள் திருத்தந்தையின் பிரதிநிதி ஆயர் பிசத்தி அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கும் பல் மதங்களுக்கு இடையிலான உரையாடலுக்கும் அதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துக்காட்டியுள்ளார். துருக்கியின் மத பன்முகத்தன்மையை இஸ்லாம் முதல் அரியனாமை கொள்கை மற்றும் கிறிஸ்தவ சிறுபான்மையினர் வரை தனது சிந்தனைகளை வழங்கியுள்ள ஆயர் அங்கு கட்டுப்பாட்டு சட்டங்களால் கத்தோலிக்கர்கள் எதிர்கொள்ளும் சவால்களையும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்திற்கு பிறகு துருக்கியில் உள்ள காரித்தாஸ் நிறுவனம் மேற்கொண்ட நிவாரணப் பணிகளை நினைவு கூர்ந்த ஆயர், இது முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே ஒத்துழைப்பை வளர்த்தது மற்றும் ஏழைகளுக்கான சேவை மூலம் வாழ்க்கையின் உரையாடலை எடுத்துக்காட்டியது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். திருத்தந்தையின் வருகை கிறிஸ்தவ சமூகத்தை வலுப்படுத்தும் அதேவேளை துருக்கி காரித்தாஸ் நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு புத்தெழுச்சியை அளிக்கும் என்றும் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு சேவை செய்வதற்கான அவர்களின் நோக்கத்தை உறுதிப்படுத்தும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் ஆயர் பிசெத்தி.
நவம்பர் நான்கு செவ்வாய்க்கிழமையன்று பிலிப்பீன்ஸில் கத்தோலிக்க ஆசிரியர் மார்க் கிறிஸ்டியன் மலாக்கா கொலை செய்யப்பட்டதை அடுத்து அந்நாட்டின் கபநாட்டுவானிலுள்ள கத்தோலிக்க சமூகம் நீதி மற்றும் உண்மைக்காக குரல் கொடுத்துள்ளது என்று கூறியுள்ளது ஃபீதேஸ் எனப்படும் செய்தி நிறுவனம். முப்பத்தி ஒன்பது வயதான மலாக்கா சான் ஜூவான் கிராமத்தில் துப்பாக்கி ஏந்திய நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்றும், கல்வியின் மீதான நம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்புக்காக நன்கு அறியப்பட்ட அவரின் மரணம் அவரது குடும்பம், உள்ளூர் பள்ளி மற்றும் தலத்திரு அவையை ஆழமாக பாதித்துள்ளது என்றும் அச்செய்தி நிறுவனம் மேலும் தெரிவிக்கின்றது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள கபானாதுவான் மறைமாவட்டத்தின் ஆயர் புரூதென்சியோ அந்தாயா அவர்கள், ஆசிரியர் மலாக்காவின் படுகொலைக்கு நீதி விசாரணை வேண்டும் என்று அரசிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் ஒரு கத்தோலிக்க ஆசிரியராக மலாக்கா மனதையும் இதயத்தையும் உண்மையிலும் நல்லொழுக்கத்திலும் உருவாக்கும் உன்னத பணியில் பங்கேற்றார் என்றும், அவரது மரணம் அவரது குடும்பத்திற்கு மட்டுமல்ல நமது சமூகத்தின் ஒழுக்க கட்டமைப்பிற்கும் ஒரு இழப்பாகும் என்று கூறியுள்ளார்.
கடந்த முப்பது ஆண்டுகளில் குழந்தைகளை காப்பாற்றும் விதமாக பல்வேறு உறுதிமொழிகள் ஏற்படுத்தப்பட்ட போதிலும் ஒவ்வொரு நாளும் ஏறத்தாழ ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள் காலநிலை பேரழிவுகளால் பாதிக்கப்படுகின்றனர் என பிரேசிலின் பெலேம் நகரில் இடம்பெற்று வரும் காப் முப்பது எனப்படும் காலநிலை உச்சி மாநாட்டில் கூறியுள்ளது சேவ் the children எனப்படும் உலகளாவிய குழந்தைகள் நல அமைப்பு. காலநிலை மாற்றம் என்பது குழந்தைகளின் உரிமைகள் குறித்த நெருக்கடி என்றும், குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய நாடுகளில் உள்ள குழந்தைகளின் உடல் நலம், கல்வி மற்றும் எதிர்காலத்தை அளவுக்கு அதிகமாக பாதிக்கக்கூடியது என்றும் இந்த அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. மேலும் எதிர்கால தலைமுறையினரை பாதுகாக்க உடனடி நடவடிக்கை அவசியம் எனவும் வலியுறுத்தியுள்ளது சேவ் the children எனப்படும் உலகளாவிய குழந்தைகள் நல அமைப்பு.
இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.